குருக்கள்மடம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த 11ஆம் தேதி நீதிமன்றத்தில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த நிதி அறிக்கை தொடர்பில் இன்று ஆராயப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பிலான அறிக்கையினை ஏற்றுக்கொண்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அதனை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதியமைச்சுக்கும் நிதியமைச்சுக்கும் அனுப்புவதை கட்டளையாக்கியுள்ளது.
11/9/2025 ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட 2.85 மில்லியன் ரூபாவுக்கான பாதீட்டின் பிரிவாக்கம் இன்று கௌரவ நீதிமன்றத்தின் முன்னிலையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த அந்த பாதீட்டினுடைய பிரிவாக்கத்தை ஏற்றுக்கொண்ட கௌரவ மன்றானது குறித்த அந்த பாதீட்டுக்கான நிதியினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கூடாக நிதி அமைச்சுக்கும் நீதி அமைச்சுக்கும் அனுப்புமாறு கட்டளையாக்கி இருக்கின்றார்கள். குறித்த இந்த வழக்கானது மீண்டும் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி மேலதிக விளக்கத்துக்காக எடுக்கப்பட இருக்கின்றது.